Thanjavur மாவட்டம் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டுவரப்பட்ட நெல்மணிகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர் மாவட்டத்தில் விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் விவசாயிகள் அனுபவித்து வரும் பேரவலம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தெற்காசியாவை கட்டியாண்ட மாபெரும் சோழ பேரரசின் தலைநகராக செழிப்புற்று விளங்கியதுதான் தற்போதைய தஞ்சாவூர். காவிரி நதிப்படுகையில் அமைந்துள்ள தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொன்மை காலம் முதலே விவசாயம் செழிப்புற்று நமது பெருமைமிகு தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் இன்றளவும் பெரும்பங்கு வகித்து வருகிறது. குறிப்பாக நெற்பயிர்கள் சிறந்த முறையிலும் அதிக அளவிலும் சாகுபடி செய்யப்படும் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்றழைக்கப்படும் தஞ்சாவூர் மாவட்டம் தென்னிந்தியாவின் மிக முக்கியமான சாகுபடி பரப்பாகும். இத்தகைய சிறப்புகளும் வரலாற்று பெருமைகளும் கொண்டு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவின் வேளாண் உற்பத்தியிலும் தவிர்க்க முடியாத பகுதியாக விளங்கும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தற்போது விவசாயிகளின் நிலைமை மிகவும் அவல நிலையில் உள்ளது. இதற்கு காரணம் விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல்மணிகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்காததுதான். கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது பெய்து வரும் கனமழையால் நாச்சியார் கோவில், திருப்பந்துறை, திருநறையூர் போன்ற பல்வேறு கிராமங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் வைத்துள்ள நூற்றுக்கணக்கான மூட்டை நெல்மணிகள் மழையினால் தண்ணீர் தேங்கி நனைந்து வீணாகி வருகின்றன. நாச்சியார் கோவில் பகுதியில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான மூட்டை நெல்மணிகள் நனைந்து சேதமாவதை தடுக்க விவசாயிகள் பிளாஸ்டிக் கூடைகளை கொண்டு தண்ணீரை இறைத்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். மழையில் நனைந்த நெல்மணிகளை ஈரப்பதம் பார்க்காமல் உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும், மழை நீரில் நனைந்து நெல்மணிகள் வீணாகாமல் இருக்க கான்கிரீட் தளம் அமைத்து தர வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாச்சியார்கோவில் டிவிசியில் இது வரைக்கும் சரியான முறையில் வந்து நெல் கொட்டுறதுக்கான இடமும் அமைப்பாக அமைச்சு கொடுக்கல. இது வரைக்கும் மக்கள் வந்து நெல் கொட்டி போகிறதுக்கான ஒரு களமும் இங்கே வந்து இல்லை. இது வரைக்கும் பிடிச்சி ஓட்ட மூட்டையை கூட நனைஞ்சு போய் வீணாக போயிட்டு இருக்குது. இந்த இடத்துக்கு சரியான முறையில் வந்து ஒரு சிமெண்ட் களம் அமைச்சு தருமாறு கேட்டுக்கிறோம்.
கும்பகோணம் அருகே சன்னாபுரம், திருநாகேஸ்வரர், கொத்தங்குடி ஆகிய பகுதிகளிலிருந்து திறந்தவெளி நெல் சேமிப்பு கிடங்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஏராளமான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமானது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு புதிதாக நீலத்தநல்லூர், தேவனாஞ்சேரி ஆகிய இரண்டு பகுதிகளில் திறந்தவெளி சேமிப்பு கிடங்கு திறக்கப்பட்டது. அந்த இரண்டு சேமிப்பு கிடங்குகளிலும் நெல் மூட்டைகள் அதிக அளவு நிறைந்ததால் நெல் மூட்டைகள் வைப்பதற்கான இடமில்லாத அவலநிலை ஏற்பட்டுள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள உத்தமத்தானி நெல் கொள்முதல் நிலையத்திலும் நெல் மூட்டைகளை சேமிக்க போதிய இடவசதி இல்லை. உத்தமத்தானி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கடந்த பதினைந்து நாட்களாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் பதினைந்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளன.
விற்பனைக்காக வரப்பட்ட ஐயாயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்ய முடியாமல் கொள்முதல் நிலையத்தில் தேங்கியுள்ளன. இதனிடையே மழையால் திறந்த வெளியில் வைக்கப்பட்டுள்ள பெரும்பாலான நெல் குவியல்களும் நனைந்து சேதமாகியுள்ளன. இதனால் வேதனையடைந்த விவசாயிகள் இருபதாயிரம் நெல் மூட்டைகள் தேக்க போதிய இடவசதி அமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மூணு ஏக்கர் நெல் அது இப்போ என்ன எல்லாமே முளைச்சி போச்சு. ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சதில்ல, களை மட்டம் இல்லை. ம களை மட்டம் இல்லை. அவங்களை கேட்கறதுக்கு மட்டமாக உள்ள களத்தில் கொண்டு நெல் கொட்டுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க மூட்டை அடுக்கிக்கிட்டு ம களை மட்டம் இல்லாமல் கிடக்கு. அவங்க மூட்டை வெளில போனாதான் களை மட்டமாக இருக்கும், நாங்கள் நெல் கொட்ட விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டை வெளியிலையும் போகல.
சுற்றுப்பட்ட கிராமத்தில் எல்லாம் நிறைய இங்கே வர்றதுனால இது வந்து நல்லா ஷெட்டு வந்து அதிகமாக வேணும். இடப்பரப்பு உங்களுக்கு பத்தாத இருக்கிறதுனால கம்பி வேலி சுற்றி போட்டிருக்கிறதுனால அந்த இடப்பரப்பு இருக்கிறதுலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி மோடு பண்ணி தரணுமாறு கேட்டுக்கிறேங்க.
இதேபோல் திருப்பனந்தாள், கட்டாநகரம், துகுலி உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல்மணிகளை விற்பனைக்காக திறந்த வெளியில் குவித்து வைத்துள்ளனர். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மூட்டைகளும் திறந்த வெளியில் தேக்கத்தில் உள்ளன. திறந்த வெளியில் வைக்கப்பட்டுள்ள நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாவதை தடுக்க தார்பாய்களை கொண்டு நெல் மூடி வைத்து இரவு பகலாக விவசாயிகள் பாதுகாத்து வருகின்றனர்.
இங்கே வந்து இருபத்தஞ்சாயிரம் மூட்டைக்கு மேலே வந்து ஸ்டாக் இருக்குது சார். லாரி சரியாக வரது கிடையாது. மழைக்காலமாக மழை வந்து எப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரிய மாட்டாங்குது. ரெண்டாவது வந்து நெல் வந்து ஒரு செட்டு போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இதை சீக்கிரம் எடுக்கிறதுக்கு உள்ளான வாகவழியை பார்க்க சொல்லுங்க. எங்களுக்கு லோடு ஏற்றி விட்டா இங்கே அடுத்த நெல் கொண்டு வந்து கொட்டுறதுக்கும் வாகவழிக்கு இடம் கிடைக்கும்.
இவ்வாறாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்று பதிமூன்று நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் போதிய இடவசதி இல்லாததால் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்மணிகளும் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட நெல்மணிகளும் திறந்த வெளியில் வைக்கப்பட்டுள்ளன. பாபநாசம் வட்டத்தில் பாபநாசம், கோபுராஜபுரம், மெலட்டூர், ஓலைப்பாடி, வீரமாங்குடி, தேவராயன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் சுமார் ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் தேக்கத்தில் உள்ளன. கும்பகோணம் வட்டத்தில் அசூர், ஒத்தம்தானி, ஏராகரம், மூப்பக்கோவில், சுவாமிமலை, அனக்குடி, அம்மன்பேட்டை, வேப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் எழுபதாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளன. திருவிடைமருதூர் வட்டத்தில் சோழபுரம், திருப்பனந்தாள், சூரியனார் கோயில், கட்டாநகரம், துகுலி, திருமங்கலக்குடி, ஆடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள் தேக்கத்தில் உள்ளன. ஆனால் இதையெல்லாம் சிறிதும் கண்டுகொள்ளாத விளம்பர திமுக அரசின் போட்டோஷூட் முதலமைச்சர் ஸ்டாலினோ தனது தந்தை கருணாநிதி பெயர் வைப்பதற்காகவே எங்கெங்கோ பிரம்மாண்ட கட்டிடங்களை கட்டுவதிலும் கருணாநிதியின் சிலை வைப்பதிலும் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள திட்டங்களையே தனது பெயரில் நடத்துவதிலும் மட்டுமே கண்ணும் கருத்துமாக உள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.